அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த மாசி மாதத்தில் முயற்சிக்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் அதி உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசி அதிபதி சனி பகவான் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக இந்த மாசி மாதம் முப்பதும் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசி அன்பர்களுக்கு வேதனைகளும் சோதனைகளும் கஷ்டங்களும் இந்த மாதம் குறையும். தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் உங்களுக்கு வந்து அனுகூல பலன் கிடைக்கும். மாசி மாத கோச்சார கிரகங்களை காணலாம். மகர ராசியில் செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப ராசியில் சூரியன், சனி. மீன ராசியில் ராகு, சந்திரன். மேச ராசியில் குரு. கன்னி ராசியில் கேது. மாசி மாதம் ஒன்றாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து சந்திர பகவான் இந்த மாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் பொது பலனாக கும்பராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. மாசி மாத சுப நாட்களை காணலாம். இந்த மாதம் வீடு கட்டலாம், புதிய நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், கிரக பிரவேசம் செய்யலாம், பூமி பூஜை செய்யலாம், வீட்டுக்கு வாசல்கால் வைக்கலாம். சுப விசேஷங்களுக்கு உகந்த மாதம் மாசி மாதம். மாசி மாதம் இரண்டாம் தேதி வசந்த பஞ்சமி அன்று லட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள். மாசி மாதம் நான்காம் தேதி ரத சப்தமி அன்று சூரியன் பிறந்த நாள். மாசி மாதம் நான்காம் தேதி காலையில் நேரமாக எழுந்து சூரிய உதயத்தை தரிசனம் செய்ய வேண்டும். சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். முன்னோர்கள் விட்ட சாபக்குறை, பெரியோர்களால் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் குறையும்.
பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மாசி மாதம் நான்காம் தேதி காலையில் நேரமாக எழுந்து சூரியனை தரிசனம் செய்யுங்கள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி மாசி மகம் அன்று அம்பாளையும் குலதெய்வத்தையும் வழிபட வேண்டும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு ஜாமங்களிலும் சிவபூஜை செய்யலாம். சிவனை தரிசனம் செய்யலாம். சிவனுடைய அனுகிரகம், சிவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மாதம் என்றாலே மங்கள சுபகாரியங்களுக்குண்டான மாதம். இந்த மாதத்தில் எல்லா நற்காரியங்களையும் செய்து கொள்ளலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். ஜென்ம ராசியிலே இந்த மாதம் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். காலபுருஷனுக்கு பதினோராவது வீடு. களத்திரக்காரகன் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது ஜென்ம ராசியின் அதிபதி ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசிக்கு மாசி மாதம் மிக மிக அற்புதம். கலத்திரம் இனிக்கும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேலோங்கும். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வரன் பார்த்தால் வரன் செட்டாகும். நிச்சயம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் உண்டு. ஜென்ம ராசியிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் கணவருக்கோ உங்கள் மனைவிக்கோ திருமணமானவர்களுக்கு அதிகார பதவி, அதிகார உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் இந்த மாசி மாதம் கும்ப ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். மனவேதனையும் சோதனையும் இந்த மாதம் அகல்கிறது. தொழிற்ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாவது வீட்டிலே உச்ச பலத்துடன் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது செவ்வாயினுடைய நான்காம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் இருக்கக்கூடிய தனக்காரகன் குருபகவான் மேல் விழுகிறது. கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். கொடுத்த பணம் திரும்ப வரும். பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை கும்பராசி என்பதற்கு இந்த மாதம் தீருகிறது. வாக்கால், சொல்லால், பேச்சால் கும்பராசி என்பவர்கள் சாதித்து கொள்வீர்கள்.
பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலை காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் அமையும். இளைஞர்கள் வெளியிடம் சென்று வேலை தொழில் செய்ய போகிறீங்க, அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த மாசி மாதம் கண்டிப்பாக கும்பராசி என்பவர்களுக்கு வேலை உண்டு, வருமானம் பொருளாதாரம் உண்டு. பனிரெண்டாவது வீட்டிலே சுக்கிரன் மாசி மாதம் ஏழாம் தேதி வரை புதன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். பூர்வீக சொத்துக்களில் கிணறை வந்து ஆழப்படுத்தலாம், தண்ணி இல்லைன்னா போர் போடலாம். பூர்வீக சொத்துக்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுடைய படிப்பு அவர்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான்காம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் பனிரெண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசி என்பர்கள் வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை இந்த மாதம் ஏற்படுகிறது. அதாவது தந்தையை விட்டு பிரிந்து வெளியூரோ வெளிநாடோ தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை கும்பராசி என்பதற்கு உண்டு. மாசி மாதம் ஏழாம் தேதி ஜென்ம ராசிக்கு புதன் வருகிறார். அறிவுபூர்வமாக புத்திசாலித்தனமாக கும்பராசி அன்பர்கள் செயல்படுவீர்கள். இரண்டாம் வீட்டிலே ராகு பகவான். கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இன்னொரு பதினைந்து மாத காலம் இரண்டாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குடும்ப நபர்களை பயமுறுத்தாதீர்கள். அன்பா பண்பா கனிவா பேசுங்கள். குடும்பத்தை விட்டு தனித்து இருக்கணும், ஒரு மூலையில் உட்காந்துருக்கணும் அப்படின்னு கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய எண்ணங்களை விட்டு விடுங்கள். அஷ்டமத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எட்டாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மரண பயத்தை உண்டாக்குவார். நிறைய நல்ல புக்குகள் படிங்க. தினந்தோறும் விநாயகரை தரிசனம் செய்யுங்கள். மாய மந்திர செய்வன பொறாம கெட்ட எண்ணம் இந்த மாதிரி வந்து உங்களை பற்றி கொள்ளும். மற்றவர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அதான் நீங்கள் பெரிதுபடுத்தி கொள்ளாதீர்கள். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் செவ்வாய் பார்வையில் குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பணப்பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும். முயற்சியால் உங்களுடைய உழைப்பால் பெரும் தன யோகம் கும்பராசி அன்பர்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மாதம் ஆறு கிரகங்கள் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. கணவனோ மனைவியோ இந்த மாதம் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பார்கள்.
கும்பராசி என்பர்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழி ஆதாயம் உண்டு. கூட்டாக முயற்சி செய்து கூட்டாக வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாசி மாதம் சிறப்பு. கும்பராசி என்பவர்களுக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சனி பகவான் வந்து இந்த மாதம் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவஸ்தைகளும் வேதனைகளும் மனக்குழப்பங்களும் தீருகிறது. தொழிற்ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் சுக்கிர பகவான் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது இந்த மாதம் விவசாய வெள்ளாமை கொஞ்சம் கூடுதலாக வருமானங்களை கொடுக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ மகசூல் கூடும். விவசாயத்தில் வந்து கோழி பண்ணை போடலாம். ஆடு மாடு கால்நடை கோழி வாங்கி விடலாம். உபய வருமானம் பெருக்கிக் கொள்ளலாம். பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது கும்பராசி என்பவர்களுக்கு வருமான பொருளாதார நிலை உயரும். தொழில் மூலம் அனுகூல பலன் கும்பராசி என்பவர்கள் இந்த மாதம் பெற்றுக்கொள்ளலாம். சனி பகவான் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசி என்பவர்கள் இது ஒரு நல்ல காலகட்டம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.